வணக்கம் இந்த செய்தியினுடைய மிக மையமான ஒரு வாதமாகவே நான் திரும்ப திரும்ப வலியுறுத்தி வருவது ஐயா சுந்தரராஜன் அவர்கள் தொடக்கத்திலே அதை சொன்னார் வெளி என்று பேசுகிற போது அது வெளியிலே இருக்கிற ஸ்பேஸை பற்றி சொல்லுகிறார் வள்ளல் பெருமான் வழிக்கு சம்பந்தம் கிடையாது என்பது போல பல அன்பர்களே சில பேர் மெத்தப்படுத்தவர்களை கூட சொல்லிக்கொண்டிருக்கிறார்கள் எல்லாவற்றிலுமே எல்லா வழிபாடுகளிலுமே உருவமற்ற வழிபாடுகள் நடக்கக்கூடிய மார்க்கங்களில் கூட ஒரு குறிப்பிட்ட திசை ஒரு குறிப்பிட்ட இடம் என்று வைத்து எளிய மக்கள் ஒரு மிகப்பெரிய தத்துவத்தை அதனுடைய நெருக்கி வருவதற்கான ஒரு சில சடங்குகள் செய்வது என்பது ஒரு இயல்பு இந்த கோட்பாடு இந்த தீர்மானத்திலேயே சுப்பிரமணிய சிவா அவர்கள் முன்வழிகிற போது சொன்னார் மிக அடிப்படையானது ஒளி வெளி அடி என்ற மூன்றும் மிக அடிப்படையானது அதனுடைய ஒரு குறியீடாகத்தான் ஒரு வழி இருக்கிறது இதே அரசாங்கம் இதே அரசாங்கம் அதே கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தில் நடராசர் ஆலயத்தில் அது தீட்சிதர்கள் பொறுப்பில் இருக்கிறது அறநிலையத்துறையினுடைய பொறுப்பில் இல்லை நீதிமன்றம் போய் அவர்களை பெற்றிருக்கிறார்கள் பெரிய அடாவடி செய்து கொண்டிருக்கிறார்கள் வடலார் காலத்தில் இருந்து அந்த தீட்சிதர்களுடைய அடாவடி உண்டு அவர்கள் அந்த கோயில் கட்டுமானத்தினுடைய பழமையை அதனுடைய அடிப்படையை சிதைப்பது போல சில கட்டிட அமைப்புகளை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி இதே அறநிலையத்துறை நீதிமன்றம் சென்று நீதிமன்றத்தின் மூலமாக அதை ஆய்வு செய்வதற்கான குழுவை பெற்றது ஒரு விரிவாக்கத்திற்கு தேவையான கட்டிடம் என்று அதை விடு விட்டுவிடவில்லை அறநிலையத்துறை அதற்கான அடிப்படை இருக்கிறது அதற்கெல்லாம் ஆகமம் என்று சொல்லுகிறார்கள் வைணவத்தில் ஆகமம் இருக்கிறது சைவத்தில் ஆகமம் இருக்கிறது ஆகமம் என்பது வழிபாட்டு முறையையும் சொல்லுகிறது அந்த கோயில் கட்டுமான முறையையும் சொல்லுகிறது கோயில் இருக்கிற நகரத்தினுடைய கட்டுமான முறையையும் சொல்லுகிறது அது ஒரு வகையான டவுன் பிளானிங் போல ஆகமம் என்பது ஒவ்வொரு கோயிலுக்கும் அதற்கானதை வைத்திருக்கிறார்கள் உச்ச நீதிமன்ற முறையிலும் என்ன சொல்கிறது ஆகமத்தின் அடிப்படையில் அந்த கோயில்கள் கட்டுமான வழிபாடுகள் எல்லாம் இருக்க வேண்டும் அது அரசமைப்பு சட்டத்தினுடைய அடிப்படை உரிமை இருபத்தி ஐந்தின் படி அரசமைப்பு சட்ட உறுப்பு இருபத்தி ஐந்தின் படி இருபத்தி நாலின் படி முப்பத்தி ஒன்னு படி அது அடிப்படை உரிமை அதனை கை வைக்க எங்கே கை வைக்கலாம் என்று சொன்னால் அரசமைப்பு சட்டம் சொல்லி இருக்கிற சமத்துவத்திற்கு விரோதமாக இருந்தால் அந்த இடத்துல மட்டும் தலையிடலாம் வழிபாட்டுக்குள்ளே தலையிடக்கூடாது எத்தனை மணிக்கு பூசை செய்வது எந்த பூவை போடுவது எந்த நிறத்திலே துணியை உடுத்துவது எந்த இடத்திலிருந்து தண்ணி ஊற்றுவது எந்த நேரத்திலே பால் ஊற்றுவது என்பதெல்லாம் எப்படி ஆகமத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதோ அதுபோல சன்மார்க்கத்தில் இந்த பெருவெளி என்று சொல்லப்பட்டிருக்கிறது தமிழ்வேங்கி அவர்களும் சிவா அவர்களும் பின்னால் பேசியவர்களும் எல்லோருமே சொன்னார்கள் இது மட்டும் எப்படி உங்களுக்கு திடலாகும் இது மட்டும் எப்படி திடலாகும் இது வந்து இது ஒரு மெய்யனுடைய வழிபாட்டு உரிமையினுடைய ஒரு அடிப்படை இது ஒரு வழிபாட்டு உரிமை இந்த வழிபாட்டு உரிமையில் நீங்கள் தலைவருகிறீர்கள் ஏனென்றால் அல்லதா அன்பர்கள் ஒரு ஒரு அமைப்பாக திரண்ட நிற்க மாட்டார்கள் என்பது உங்களுக்கு ஒரு நம்பிக்கை அது மாறி கொண்டிருக்கிறது இப்போது தமிழ்நாடு அரசு செய்திருக்கிற இந்த சேட்டை என்பது தவறான செயல் என்பது அக்கறமிப்பு என்பது சன்மார்க்க அன்பர்களை தமிழ்நாட்டிலே மட்டுமல்ல உலகம் பொழுதும் திரட்டி கொண்டிருக்கிறது தொலைக்காட்சி நண்பர்கள் வந்திருக்கிறார்கள் உலகம் பொழுது இருக்கிற நண்பரோட பேசிக்கொண்டிருக்கிறார்கள் எல்லாரும் சொல்லுவார்கள் இது மிகப்பெரிய தவறானது ஏன்னா இந்த பல்ல வன் பன்னாட்டு ஆய்வு மையம் வைக்கப் போறான்னு சொன்ன உடனே எவ்வளவு மகிழ்ந்தார்களோ அவ்வளவு வெறுப்பாக இன்றைக்கு அரசாங்கத்தின் மீது இந்த சந்தா கட்டளுக்கு இது புரியுறதுமா இல்லையான்னு தெரியுது உளவுத்துறை தான் இருக்கிறதே இல்ல உங்களுக்கு நீங்க வேற யாரையும் நம்படும் அவங்களோட உளவுத்துறை நம்பட்டாமா உங்க உளவுத்துறை சொல்லுவதுதான் இல்லையா அதெல்லாம் நீங்கள் இந்த தமிழ்நாடு அரசு ஒரு பன்னாட்டு மையம் என்ற ஒரு நல்ல செயலை செய்யத் தொடங்கி அது தவறான வழிகளை செய்யத் தொடங்கியதுனாலே ஒட்டுமொத்த வளர அன்பர்களுடைய சன்மார்க்கிகளுடைய வெறுப்பை சம்பாதித்துக் கொண்டிருக்கிறீர்கள் அவர்கள் சபித்துக் கொண்டிருக்கிறார்கள் இந்த குடம்பை கூட்டத்தை ஒட்டி அது அது எப்படி நடந்து கொடுக்கிறது என்பது பற்றி நான் பேசுகிற போது விடுதலை சுடர் அவர்கள் சொன்னார் அந்த நிகழ்ச்சியில் வந்தவர்கள் வராதவர்கள் எல்லோருமே வயிறறிந்து சாப்பிடுகிறார்கள் நமக்கு அது ஒரு அதிர்ச்சியாக இருக்கிறது என்றுதான் சொன்னார் அதெல்லாம் உங்களுக்கு தெரியவில்லையா அங்கே அவர்களுக்கு இந்த எம்ஆர் கே பன்னீர்செல்வம் அவருடைய மாப்பிள அவருக்கு சில ரியல் எஸ்டேட் வேலை வழங்குறதுக்காக அவருடைய மனையினுடைய விலை அதிகரிக்க வேணும் என்பதற்காக இவ்வளவு பெரிய வேலை செய்ய முடியுமா ரெண்டும் செய்கிறார்கள் நீங்க வந்து அங்க பச்சை பசேல் இருக்கிற அந்த வயலை அழித்து விட்டு புல்டோ சொல்லி வச்சு அழித்து விட்டு நெய்வேலி சுரங்க விரிவாக்கத்தை இவர்கள் தான் செய்கிறார்கள் அதுவும் இவர்களுடைய மனைவி ஆதாரத்துக்கு தான் இப்போது அந்த பெருவெளியில் கட்டுமானங்களை தொடங்கி இருக்கிறார்கள் குழு தோண்டி எதுவும் என்ன இந்த பன்னாட்டு மையம் அங்கே வந்துவிட்டால் அந்த பகுதியிலே மனை வியாபாரத்தை அவர்கள் மனை விலை அதிகரிக்கும் என்பதுதான் வேற அதற்காக அரசாங்கம் இவ்வளவு கொடிய செயலை செய்து மிகப்பெரிய அவப்பெயரை சித்தடி கொண்டிருக்கிறீர்கள் இதுல எதுதான் உண்மை எழுத்துப்பூர்வமாக மூன்று அறிக்கை கொடுத்து விட்டார்கள் முதலிலே முருகன் அவர்களும் சுப்பிரமணிய சிவாவும் அந்த அன்பர்களும் போய் கேட்டபோது போது இணையாணையர் அரசாங்கத்தின் சார்பில் கொடுத்தது முதல் அவருடைய அந்த இ டெண்டர் எலக்ட்ரானிக் டெண்டர் அந்த அறிவிப்பில் எழுபது ஏக்கருக்கு தான் அறிவித்தார் இருக்கிறதா இல்ல எல்லா பத்திரிகையிலும் தமிழ் பத்திரிகையில் வந்திருக்கிறது எல்லா பத்திரிகையிலும் வந்திருக்கிறது எழுபது ஏக்கருக்கான டெண்டர் தான் அறிவித்தார்கள் அது அப்போதுதான் எல்லாருக்குமே தெரிந்தது பெரிய அதிர்ச்சியாக போனது என்ன எங்க இங்க போய் வைக்கிறார்கள் என்பது அதை போய் முருகன் அவர்களும் சுப்பிரமணிய சிவாவும் நண்பர்களும் போய் கேட்டு ஒரு மனு கொடுத்து பேசுகிற போது எழுபது ஏக்கர் இல்ல பத்து ஏக்கர் தான் வைக்க போறோம் கொஞ்சம் கொஞ்சம் அமைதியா பத்து ஏக்கர் தான் வைக்க போறோம் என்று எழுத்துப்பூர்வமாக இணையானே கொடுத்திருக்கிறார் கடலூர் மாவட்ட அறநிலைத் துறையுடைய இணையானே அறிவித்து கொடுத்திருக்கிறார் அந்த கடிதமும் இருக்கிறது இந்த பிரச்சனை விரிவடைந்து எல்லோருமே எதிர்க்கிறார்கள் என்ற பிறகு இந்த கால்வோல் விழா நடக்கிற அந்த பூமி பூஜை நடத்துகிற அந்த நேரத்தில் பாட்டாளி மக்களை கட்சியை சேர்ந்தவர்கள் அந்த இடத்துல கடுமையான ஒரு போரா நடந்து கொடுத்த போது எம்ஆர்கே பன்னீர்செல்வம் அரசாங்கத்தின் சார்பில் அந்த மாவட்டத்தை சேர்ந்து சேர்ந்த அமைச்சர் அரசாங்க சார்பில் என்ன சொல்லுகிறார் எழுபது ஏக்கரும் இல்ல பத்து ஏக்கரும் இல்ல ஒன்னே முக்கால் ஏக்கர் சொன்னார் பிறகு மீண்டும் ஒரு கடிதம் எழுதுகிறோம் வடதார் பணியாளத்தின் சார்பில் சுப்பிரமணிய சிவாவுக்கு திரும்பவும் அறநிலையத்துறையும் அந்த இவங்களும் பதில் அடித்திருக்கிறார்கள் ரெண்டு கடிதம் ஒரே கடிதம் தான் ஒரே செய்தி தான் அதுல என்ன சொல்லியிருக்கிறார்கள் இந்த பெருவெளியில் கட்டுமானங்கள் எல்லாம் பெருசா வராது எதிர் சைட்ல அங்க இருக்கக்கூடிய சிக்கோ தொழிற்சாலைகள் அதுக்கு பலதும் இயங்காமல் இருக்கிறது அந்த இடத்தில் பன்னெண்டே முக்கால் ஏக்கரில் கட்டடங்கள் கட்ட போகிறோம் எது உண்மை முதலில் சொன்னீர்களே எழுபது ஏக்கர் அது உண்மையா

இது ஒரு அந்த சன்மார்க்கம் என்ற ஒரு பிலாசபி இருக்கிறது அதற்கான வழிபாட்டு முறை இது நீங்க சட்டப்படி சொல்ல போனால் இட்ஸ் அது சன்மார்க்குடைய இன்றியமையாத வழிபாட்டு முறை அந்த அமைப்பு என்பது அதில் நீங்கள் தலையிடுவதற்கு அதனை போய் சிதைப்பதற்கு எந்த அரசாங்கத்திற்கும் உரிமை கிடையாது அது சட்டவிரோதமானது அந்த வழக்கு தொடுப்பதை பற்றி சொன்னார் அந்த நினைக்கிறேன் அரசாங்கம் இப்போதாவது சட்டவிரோத காரியத்தை செய்கிறீர்கள் ஆன்மீகத்துக்கு விரோதமான மையம் உணர்வுக்கு விரோதமான காரியம் மட்டுமல்ல சட்டவிரோத காரியத்தை செய்கிறீர்கள் என்ன உச்ச உயர் நீதிமன்றம் தடை விதித்து விட்டால் அதை வைத்து விட்டு பின்வாங்கலாம் இருக்கிறது நீங்கள் பின்வாங்கி கொண்டிருக்கிற உண்மை அது நீங்கள் பின்வாங்கி கொண்டிருக்கிறீர்கள் எழுபது ஏக்கர் என்பதிலிருந்து பத்து ஏக்கராக பின்வாங்கினீர்கள் பத்து ஏக்கர் என்பதை ஒன்னே முக்காராக பின்வாங்கினீர்கள் வெளியிலே பன்னெண்டே முக்கால் ஏக்கர் சொல்லுகிறீர்கள் இது எதற்கு எல்லோருக்கு ஏற்கனவே ஒரு திட்டம் இருந்தோம் தவறா தவறானது என்று அன்பர்கள் சொன்னார்கள் அதை மதித்து வேற இடத்துக்கு மாத்தி விட்டோம் என்று சொன்னால் உங்களுக்கு பெயர் பரவும் இல்லையா உங்களை பத்தி மதிப்பார்கள் இல்லையா தடித்தனமா அதுக்கு செய்ய வேண்டிய அவசியம் என்ன இது எல்லாம் அப்படியே சாதுக்கள் அப்படியே விட்டுட்டு போயிருவாங்கன்னு நினைக்கிறீங்களா வள்ளலார் படியாக விடாது வள்ளலார் படியாக விடாது பல அன்பர்கள் கொதித்து போயிருக்கா இது யார் உணங்கிணைக்கிறது வேலையை தான் பண்ணிட்டு இருக்கிற தவிர எல்லாம் எல்லாமே வள்ளலார் படியும் செய்து கொள்ளவில்லை எல்லோரும் இணைந்து செய்து கொண்டிருக்கிறார் ஏனென்றால் அவ்வளவு கொதித்து போயிருக்கிறார்கள் மிக அமைதியான மிக ஒரு சாதுவாக இருக்கக்கூடியவர்கள் குறித்து போயிருக்கிறார்கள் சபித்துக் கொண்டிருக்கிறார்கள் இதை தமிழ்நாடு அரசு புரிந்து கொள்ளவில்லை என்றால் அதற்கான பலனை அவர்கள் அனுபவிப்பார் சபிக்கவில்லை சொல்கிறேன் போராடுவோம் வரக்கூடிய இருபத்தி ஒன்பதாம் தேதி வடலூரில் அந்த ஒன்று கூடல் என்று சிபா அறிவித்து நீங்கள் எல்லாரும் அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறீர்கள் இதைவிட பன்மடங்கு கூட்டத்தை இன்னும் அறச்சியற்றத்தோடு நாம் கூட வேண்டும் விடமாட்டம் விடமாட்டம் நீ கட்டணமே கட்டினாலும் அடி விடும் அதுல இதெல்லாம் பல நடந்து பெரிய அணுவுலேயே கட்டவுன்னா மூடிக்கு போயிட்டான் மக்கள் போராடுறதுக்கு முன்னால் அரசீற்றுத்திற்கு முன்னால் அதெல்லாம் நிற்காது இதே தமிழ்நாடு அரசும் தளவு துன்பாங்கி தான் இருக்குது இதுக்கு என்ன கௌரவ பிரச்சினையில ஒன்றும் கிடையாது நீங்க தவறாக ஒரு திட்டம் போட்டுருக்கலாம் உங்களுக்கு வேண்டிய அவங்க மச்சான் மருத்துவரெல்லாம் ஏதோ ஒரு மூர்த்தி ஊற்றுறது இருக்கிறார்ல ஜெயராஜ மூர்த்தி அவரை ஏதாவது சொல்லியிருக்கலாம் சரி அதற்கு பிறகு மையன்பர்கள் உண்மையிலேயே சுடுதடா என்பது ரொபத்துக்கு பிறகு வெளிப்படையாக தென் தருக்கு பிறகு பின்பாங்கு என்பதும் கௌரவ குறைச்சி இல்லை அதுதான் கௌரவம் ஒரு ஜனநாயக பண்பு அதான் அதை விடுத்து நீங்கள் அடாவடியாக செய்துக்கொள்ளானால் எல்லாம் எம்ஆர்கே ரேஞ்சுக்குலாம் யாரும் இருக்க மாட்டான் அதற்கு தாண்டி வருவோம் ஞாபகம் வச்சிக்கங்க இதே எம்ஆர்ஏவுடைய த டமால்டி மீன் உலகம் நீடு போய் நினைக்கிறீங்களா அது மொத்த கடவுளை அவரேல இருக்கணும்னு நினைக்கிறீங்களா அதெல்லாம் முடியாது விடமாட்டோம் உறுதியாக எதிர்ப்போம் இதை இப்போதே கைவிடுங்கள் உங்களுக்கு நல்லது வணக்கம் டிஎன் டிவி தமிழ் ஊடகம் தனித்துவமான தமிழ் ஊடகம்